வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு ஊர் தமிழா ட்ரெயில் வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டூர் தமிழா நீங்கள் ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம் ஃபர்ஸ்ட் ட்ரெயில் நம்பர் நாற்பத்தி மூணு பதிமூணு செகண்ட் ட்ரையல் நம்பர் பத்து முப்பது ட்ரையல் நம்பர் வச்சு கேஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நீங்கள் ஆள்போல் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் நேற்று ரெண்டாம் நம்பர் அடிச்சிருந்தாங்க அன்றைக்கி வந்து கண்டிப்பாக திரும்ப வந்து ரிட்டன் வரும்னு நான் சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆள் போல் ரெண்டாம் நம்பர் திரும்ப நம்ம கொடுத்துருக்காங்க ஸோ அது பி கோலில் ஒரு அற்புதமான வெற்றி இன்றைக்கி ஆள் போல ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டு இன்றைக்கி டபுள்ஸ் டெய்லி கடந்த ஆறு நாளாக பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கலாம் எல்லாமே டபுள்ஸ்லேயே தான் வருது ஸோ டபுள்ஸ் அடித்தானாவே நமக்கு பேர்ஸ் நமக்கு செட் ஆகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான் ஓகேங்களா ஸோ ரெண்டாவ நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம் பரம் டபுள்ஸ் அடித்ததுனால டோட்டலாக வந்து கன்ஃபியூஸ் தான் இருபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரெண்டாம் நம்பர் கூட மேட்ச் பண்ணணும் ஆனால் வந்து அது ஒம்பது நம்பர் வந்துருச்சு ரெண்டு அடப்பு நம்பராக வந்துருச்சு ஸோ அதனால் இன்றைக்கி நமக்கு மிஸ்ஸிங் தான் சரிங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் நம்ம கொடுத்துருந்தோம் ஏழு ரெண்டு கொடுத்துருந்தோம் நேற்று நான் சொல்லியிருந்தேன் அடிச்ச நம்பரை அடித்தான் ரெண்டு அப்படி இல்லைனா அதுக்கு பவர் ஏழு அப்படின்னு சொல்லியிருந்தேன் ஏன்னா அந்த கான்செப்ட்டில் தான் அவங்க தொடர்ந்து ஆடுறாங்க அப்படினு சொல்லியிருந்தேன் கணக்கிலேயும் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன் ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரும்னு நான் சொல்லியிருந்தேன் இந்த இடத்துல ஸோ ரெண்டாம் நம்பர் நமக்கு ஒரு அற்புதமாக வந்து மாபெரும் கிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆல் போர்டில் ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் வச்சுருப்பீங்க தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு பி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்குது ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள்

அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டனோ வந்து பட்டனை மறக்காம அமுத்தி வச்சுக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ தேடாமல் மொபைலுக்கு வர இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸுக்கு புரியாம போயிடலாம் வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் இஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போலில் நாலு வந்து பதிமூணு நாள் அஞ்சு வந்து பதிமூணு நாள் ஆறு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது ஏ போல ஒரு நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போர்டில் எட்டு வந்து இருபத்தோரு நாள் சைபர் வந்து பதினாலு நாள் ஆகுது பி போலில் ஒரு சைபருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல ஒன்று வந்து நாற்பத்தி மூணு நாள் ஏழு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆகுது சி போல ஒரு ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ பெண்டிங் டேப்லெட் பொறுத்தவரைக்கும் நமக்கு இப்படி தான் அமைஞ்சிருக்கு ஸோ உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க இது கெஸிங் மட்டும் பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இருபத்தி முப்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு அப்படின்னு கொடுத்துருக்குறோம் இதில் வந்து ஒரு ஏபியோ பிசியோ ஒரு ஏசியோ வருத்த வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸ்ஸிங் தான் உங்களோடய கெஸிங்கும் ஏன் கெசிங்குங்க மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணி பார்த்துக்கோங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் மை டார்கெட்டில் எழுபத்தொம்பது தொண்ணூற்றி ஏழு இருபத்தொம்பது தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி நாலு ஏழு எழு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம் ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கிற எங்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் உங்கள் கணக்குல வந்துச்சு அப்படின்னா மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பக்கத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதை ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தீனாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி நித்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த ஃபார்முலா ஆல்போர்ட் பார்த்தலாம் இன்றைக்கான ஃபார்முல ஆல்போர்டை பொறுத்த வரையும் நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் அதிகமாக வருது ஏன்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப கண்டிப்பாக அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் அன்று ரெண்டுக்கு பவர் அடிச்சாங்கன்னா ஏழு ஸோ இந்த கான்செப்டில் தான் இன்றைக்கி வருது ஸோ ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் ரெண்டு ஏழு தான் நமக்கு திரும்ப திரும்ப வருது நண்பர்களையும் இவங்க கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க இந்த ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிற நம்மளோட தனிப்பட்ட கணக்கு தான் உங்களுக்கு இதே மாதிரி ஏழா நம்பர் ரெண்டாம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெசிங்காக மட்டும் பாருங்க நம்பளுக்கு கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸ்டிங்கும் ஏன் கெஸ்டிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பாருங்க மேட்ச் ஆச்சு மட்டும் எடுத்து லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய எண்கள் ஒரு ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு ஒம்பது அடிச்சிருக்காங்க கண்டிப்பாக அடித்த நம்பரே அடித்தா ஒன்பது அப்படி பவர் அடித்தாங்கன்னா நாலு ஸோ இந்த கான்செப்டில் தான் வருது ஸோ பிசி பெஸ்ட் போர்டில் நான்

செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஏன்னா அது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கேஸுக்கு என் கேஸுக்கு மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ நோ ஃபெயில் ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ ஃபுல்லாக போட்டுக்கோங்க நீங்களும் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பண்ணுறதுக்கு அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் என்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ